இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொது காலத்தின் 31ஆம் வாரம் திங்கட்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவிகொடுப்போம்.
திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 11, இறை வார்த்தைகள் 29-36 முடிய. சகோதர சகோதரிகளே, கடவுள் தாம் விடுத்த அழைப்பையும் கொடுத்த அருள்கொடையையும் திரும்ப பெற்றுக்கொள்வதில்லை. ஒரு காலத்தில் நீங்கள் கடவுளுக்கு கீழ்ப்படியாமல் இருந்தீர்கள். இப்பொழுது அவர்கள் கீழ்ப்படியாமல் இருப்பதால் நீங்கள் கடவுளின் இரக்கத்தை பெற்றுக்கொண்டீர்கள். அதுபோல இக்காலத்தில் நீங்கள் இரக்கத்திற்குரியவர்களாக இருக்கிறீர்கள். அவர்கள் கீழ்ப்படியாமல் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களும் விரைவில் இரக்கம் பெற்றுக்கொள்வார்கள். அதன் பொருட்டே இவ்வாறு நடக்கின்றது. ஏனெனில் அனைவருக்கும் இரக்கம் காட்டுவதற்காகவே கடவுள் அனைவரையும் கீழ்ப்படியாமைக்கு உட்படுத்தினார். கடவுளின் அருள் செல்வம் எத்துணை மிகுதியானது! அவருடைய ஞானமும் அறிவும் எத்துணை ஆழமானவை! அவருடைய தீர்ப்புகள் அறிவுக்கு எட்டாதவை. அவருடைய செயல்முறைகள் ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்டவை. ஏனெனில் ஆண்டவரின் மனதை அறிபவர் யார்? அவருக்கு அறிவுரையாளராய் இருப்பவர் யார்? தமக்கு கைமாறாக ஏதாவது கிடைக்கும் என முன்னதாகவே அவரிடம் கொடுத்து வைத்தவர் யார்? அனைத்தும் அவரிடமிருந்தே வந்தன, அவராலே உண்டாயின, அவருக்காகவே இருக்கின்றன. அவருக்கே என்றென்றும் மாட்சி உரித்தாகுக. ஆமேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் 69. பல்லவி. உமது பேரன்பின் பெருக்கினால் கடவுளே எனக்கு பதில் தாரும்.
எளியேன் சிறுமைப்பட்டவன், காயமுற்றவன். கடவுளே, நீர் அருளும் மீட்பு எனக்கு பாதுகாப்பாயிருப்பதாக. கடவுளின் பெயரை நான் பாடி புகழுவேன். அவருக்கு நன்றி செலுத்தி அவரை மாட்சிமைப்படுத்துவேன். பல்லவி. உமது பேரன்பின் பெருக்கினால் கடவுளே எனக்கு பதில் தாரும். எளியோர் இதை கண்டு மகிழ்ச்சி அடைவார்கள். கடவுளை நாடி தேடுவோர்களே, உங்கள் உள்ளம் ஊக்கமடைவதாக. ஆண்டவர் ஏழைகளின் விண்ணப்பத்திற்கு செவிசாய்க்கின்றார். சிறைப்பட்ட தம் மக்களை அவர் புறக்கணிப்பதில்லை. பல்லவி. உமது பேரன்பின் பெருக்கினால் கடவுளே எனக்கு பதில் தாரும். கடவுள் சீயோனுக்கு மீட்பு அளிப்பார். யூதாவின் நகர்களை கட்டி எழுப்புவார். அப்பொழுது அவர்களுடைய மக்கள் அங்கே குடியிருப்பார்கள். நாட்டை தங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்வார்கள். ஆண்டவருடைய அடியாரின் மரபினர் அதை தம் உரிமை சொத்தாக்கிக் கொள்வர். அவரது பெயர் மீது அன்பு கூறுவோர் அதில் குடியிருப்பர். பல்லவி. உமது பேரன்பின் பெருக்கினால் கடவுளே எனக்கு பதில் தாரும். அல்லேலூயா, அல்லேலூயா. என் வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் உண்மையில் என் சீடர்களாயிருப்பீர்கள். உண்மையை அறிந்தவர்களாயும் இருப்பீர்கள். அல்லேலூயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 14, இறை வார்த்தைகள் 12 முதல் 14 வரை. அக்காலத்தில் தம்மை விருந்துக்கு அழைத்தவரிடம் இயேசு, நீர் பகல் உணவோ இரவு உணவோ அளிக்கும்போது உம் நண்பர்களையோ சகோதரர் சகோதரிகளையோ உறவினர்களையோ செல்வம் படைத்த அண்டை வீட்டாரையோ அழைக்க வேண்டாம்.
அவ்வாறு அழைத்தால் அவர்களும் உம்மை திரும்ப அழைக்கலாம். அப்பொழுது அதுவே உமக்கு கைமாறு ஆகிவிடும். மாறாக நீர் விருந்து அளிக்கும்போது ஏழைகளையும் உடல் ஊனமுற்றோரையும் கால் ஊனமுற்றோரையும் பார்வையற்றோரையும் அழையும். அப்போது நீர் பேறு பெற்றவர் ஆவீர். ஏனென்றால் உமக்கு கைமாறு செய்ய அவர்களிடம் ஒன்றுமில்லை. நேர்மையாளர்கள் உயிர்த்தெழும்போது உமக்கு கைமாறு கிடைக்கும் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். ஏழை எளியவருக்கு உணவு கொடுங்கள். இறை இயேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, கடந்த 125 ஆண்டுகளாக அணையாத அடுப்புடன் ஏழைகளுக்கு அன்னதானம் வழங்கிக் கொண்டிருக்கிறது சென்னை பார்க் டவுனில் உள்ள அன்னதான சமாஜம். அதை யார் தொடங்கினார், எப்படி அது தொடங்கப்பட்டது என்பதற்கான வரலாறு இது. 1863ஆம் ஆண்டு ஓர் எளிய குடும்பத்தில் பிறந்தவர் முகலூர் கண்ணையா என்பவர். ஒவ்வொரு நாளும் அவர் பள்ளிக்கூடத்திற்கு போய் வரும்போது வழியில் பல ஏழைகள் சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுவதை பார்த்தார். அப்போது அவர் வேலை கிடைத்ததும் இவர்களுக்கு சம்பளத்தில் இருந்து ஏதாவது செய்ய வேண்டும் என்று எண்ணினார். அதுபோலவே அவருக்கு வேலை கிடைத்ததும் முதல் சம்பளத்தில் இருந்து நாலனாவை ஒதுக்கினார். தன்னைப் போலவே எண்ணம் கொண்டவர்கள் யாராவது இருந்தால் அவர்களையும் கூட்டாக சேர்த்து கொள்ளலாம் என அலுவலகத்தில் அழைப்பு விடுத்தார். நண்பர்களும் அவரது அழைப்பை ஏற்று காலனா முதல் ஒரு அணா வரை அவருக்கு கொடுத்து உதவியால் 3 ரூபாய்க்கும் மேல் அவருக்கு கிடைத்தது. அந்த காலத்தில் 3 ரூபாய் என்றால் மிக பெரிய தொகை. தனக்கு கிடைத்த பணத்தை வைத்துக்கொண்டு ஓர் உணவகத்தில் பேசி 12 பெரியவர்களுக்கும் 6 சிறியவர்களுக்கும், இதில் உடல் ஊனமுற்றவர் மற்றும் பார்வையற்றவர்களுக்கு முதலிடம் ஒரு மாதம் சாப்பாடு போடுவதற்கு ஏற்பாடு செய்தார்.
அப்படி ஏற்பாடு செய்து சாப்பாடு போட்ட முதல் நாள் 1889ஆம் ஆண்டு மார்ச் 1ஆம் தேதி ஆகும். நாளாக நாளாக கண்ணையா ஒருவேளை சாப்பாட்டை இரு வேளையாக்கினார். அன்போடு அவர்களுடன் பழகினார். நண்பர்கள் உறவினர்களிடம் பணம் கேட்டு வாங்கி சாப்பிடுபவர்களின் எண்ணிக்கையை கூட்டிக் கொண்டே போனார். ஒரு வருடத்தில் இப்படி சாப்பிடுபவர்களின் எண்ணிக்கை 300ஆக மாறியது. இப்படி இவர்கள் உட்கார்ந்து சாப்பிட இடமில்லாமல் தவிப்பதை பார்த்த அப்போதைய திவான் பகதூர் லார்ட் கிருஷ்ணன் என்பவர் பார்க் டவுனில் இருந்த தன்னுடைய 2 மாடி கட்டிடத்தை தானமாக தந்தார். இப்படியாக கடந்த 125 ஆண்டுகளாக ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்கிக் கொண்டிருக்கின்றது சென்னை அன்னதான சமாஜம். நீர் பகல் உணவோ இரவு உணவோ அளிக்கும்போது உம் நண்பர்களையோ சகோதர சகோதரிகளையோ உறவினர்களையோ செல்வம் படைத்த அண்டை வீட்டாரையோ அழைக்க வேண்டாம். மாறாக நீர் விருந்து அளிக்கும்போது ஏழைகளையும் உடல் ஊனமுற்றோரையும் கால் ஊனமுற்றோரையும் பார்வையற்றோரையும் அழையும். அப்போது நீர் பேறு பெற்றவர் ஆவீர் என்று இன்றைய நற்செய்தியில் இயேசு கூறுகின்ற வார்த்தைகளுக்கு செயல் வடிவம் கொடுப்பதாக இருக்கின்றது மேலே சொல்லப்பட்ட நிகழ்வு. இன்றைக்கு மனிதர்கள் விருந்து கொடுக்கும்போது அது எல்லாருக்கும் தெரிய வேண்டும். பெரிய பெரிய மனிதர்களை எல்லாம் அழைத்து சமுதாயத்தில் தானும் உயர்ந்தவன் என்று நிரூபிப்பதற்காக வேண்டும் என்று போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசுவோ இதற்கு முற்றிலும் வித்தியாசமான ஒரு போதனை தருகிறார். பணக்காரர்களுக்கு கொடுக்கப்படும் விருந்துக்கான கைமாறு இந்த மண்ணுலகத்திலே கிடைத்துவிடும். மாறாக ஏழைகளுக்கு கொடுக்கப்படும் விருந்துக்கான கைமாறு விண்ணகத்தில் கிடைக்கும் என்பதுதான் இயேசுவின் போதனையாக இருக்கின்றது. நாம் மனிதர்களிடமிருந்து கைமாறு பெறப்போகின்றோமா அல்லது இறைவனிடமிருந்து கைமாறு பெறப்போகின்றோமா என்பது சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஒரு சில மனிதர்கள் கடமைக்காக கொடுப்பார்கள். அரசாங்கத்திற்கு வரி செலுத்தும் போது, எப்படி கொடுக்க வேண்டும் என்ற கடமைக்காக கொடுக்கின்றார்களோ அதுபோல இவர்கள் கொடுப்பது போல இருக்கும். இன்னும் ஒரு சிலர் இருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய பெயர் விளங்குவதற்காக கொடுப்பார்கள். இது சுயநலத்தின் வெளிப்பாடு தானே தவிர வேறொன்றும் இல்லை. மற்றும் சிலர் இருக்கிறார்கள். அவர்கள் கொடுப்பதை யாருக்கும் தெரியாமல் கொடுப்பார்கள். வழக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாத மாதிரி இவர்கள் கொடுக்கின்ற போது இருக்கும். இவர்களுடைய இயல்பே பிறருக்கு கொடுப்பது. இவர்கள் மற்றவருடைய பாராட்டுக்காகவோ புகழ்ச்சிக்காகவோ அலைவதில்லை. இப்படிப்பட்டவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதுதான் இயேசுவின் விருப்பமாக இருக்கின்றது. யாருக்கும் தெரியாமல் ஏழை எளியவர்களுக்கு கொடுத்து உதவுபவர்களுக்கு நேர்மையாளர்கள் உயிர்த்தெழும்போது அதற்கான கைமாறு கிடைக்கும் என்கிறார் இயேசு. ஆகவே இறையேசு பிரியமான சகோதர சகோதரிகளே, விளம்பரத்திற்காகவோ பெயர் புகழ் விளங்குவதற்காகவோ கொடுக்காமல் யாருக்கும் தெரியாமல் கொடுப்போம். அதுவும் ஏழை எளிய மக்களுக்கு கொடுப்போம். அதன் வழியாக இறைவன் நமக்கு தரும் கைமாறை நிறைவாக பெற்றுக்கொள்வோம். அதன் வழியாக இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.